sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சீமானை சந்தித்த தமிழ் தேசிய பேரவையினர். யாழ் தையிட்டி சட்டவிரோத விகாரை சர்ச்சை அதிரடி தீர்மானம் நிறைவேற்றம். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த தமிழ் தேசிய பேரவை உறுப்பினர்கள். யாழில் தாய் படிக்குமாறு கூறியதால் மகள் எடுத்த விபரீத முடிவு. கந்தளாய் அக்போபுரவில் பஸ் விபத்து. வவுனியாவில் பெண்ணொருவர் கொலை, கழுத்தில் வெட்டுக்காயங்களுடன் கணவன் மீட்பு. 20ஆம் தேதி வரை மழை தொடரும், வடக்கில் அதிகரிக்கும் மழை, பிரதீபராஜா எதிர்வு கூறல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பெண். மனிதர்களிடையே பரவி உலகளாவிய சுகாதார நெருக்கடியை ஏற்படுத்தும் வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசிய பேரவைக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நீலாங்கரையில் இடம்பெற்றுள்ளது. சீமானின் இல்லத்தில் இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பமாகிய இந்த சந்திப்பு சுமார் 2 மணி நேரம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது தமிழர் தேசம் இறைமை, சுயநிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி யாப்பு உருவாக்கப்பட குரல் கொடுக்க ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டியதன் அவசியம், ஏக்கிய அரசியல் யாப்பை நிராகரிப்பதற்கான அவசியம், ஈழத்தமிழ் கடற்றொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்படல் வேண்டும் ஆகிய விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டன. அத்துடன் இந்த சந்திப்பின் பொழுது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் பேசப்பட்ட விடயங்கள் எழுத்து மூலம் கையளிக்கப்பட்டது. குறித்த சந்திப்பில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பு. ஐங்கரநேசன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், உத்தியோகபூர்வ பேச்சாளர் சுகாஸ் கனகரத்தினம், கொள்கை பரப்பு செயலாளர் நடராசா காண்டீபன், தேசிய அமைப்பாளர் த. சுரேஷ் ஆகியோர் இதில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பு நேற்று அவரின் இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஏக்கிய ராஜ்ய அரசியல் யாப்பு நிராகரிப்பு, தமிழர் தேச இறைமை, சுயநிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி யாப்பு உருவாக்கப்படல் வேண்டும், ஈழத்தமிழ் கடற்றொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் ஆகிய விடயங்கள் பேசப்பட்டன. முதலமைச்சருடன் பேசப்பட்ட விடயங்களும் எழுத்து மூலம் கையளிக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனும் கலந்து கொண்டார். யாழ் தையிட்டி விகாரை தொடர்பில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் புதிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தையிட்டி தெற்கில் பொதுமக்களின் காணியில் சட்டவிரோதமாக அமைந்த திஸ்ஸ விகாரை என்று கூறப்படும் கட்டடத்துக்கு எந்த அனுமதியும் பிரதேச சபையில் பெறப்பட்டிருக்காத நிலை காணப்படுகிறது. இந்நிலையில் பிரதேச சபையின் சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப இந்த கட்டடமானது சட்டவிரோதம் என்பதை அறியப்படுத்த மும்மொழிகளிலும் சபையால் அறிவித்தல் பலகையொன்று நாட்டப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் பத்மநாதன் சார்ஜனால் பிரேரணையொன்று சபையில் கொண்டு வரப்பட்டது. குறித்த பிரேரணைக்கு அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் சட்டவிரோத தையிட்டி விகாரையின் விகாராதிபதியின் பதவியுயர்வுக்காக எதிர்ப்பை சபையில் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் பத்மநாதன் சார்ஜினால் பிரேரணையொன்று சபையில் கொண்டு வரப்பட்டது. இந்த பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோடு பிரதேச சபையின் உறுப்பினர்களால் தையிட்டியில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. யாழில் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த பார்த்தீபன் கவிசனா வயது 15 என்ற மாணவியை இவ்வாறு உயிரிழந்தார். தாயார் படிக்கும்படி கூறியதால் மாணவி இவ்வாறு முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. குறித்த மாணவியின் தாயார் அந்த மாணவியை தினமும் படிக்குமாறு தெரிவித்ததால் மாணவி மனவிரக்தியில் இருந்தார். இந்நிலையில் கடந்த 12ஆம் தேதி இவ்வாறு தாயார் தெரிவித்ததால் குப்பைகளை எரிப்பது போல் பாசாங்கு செய்து பெட்ரோலை தன் மீது ஊற்றி தனக்குத்தானே தீப்பற்ற வைத்துள்ளார். இதன்போது அயல் வீட்டில் உள்ளவர்கள் மாணவியை காப்பாற்றிய வேளை குறித்த மாணவி அவர்களுக்கு சம்பவத்தை தெரிவித்தார். இதையடுத்து தீக்காயங்களுக்குள்ளான மாணவி மந்துவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கந்தளாய் அக்போபுர போலீஸ் நிலையத்திற்கு அண்மித்த பகுதியில் இன்று அதிகாலை பேருந்தொன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக அக்போபுர போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை 4 மணியளவில் கல்லோயா பகுதியிலிருந்து கோழிப்பண்ணை ஊழியர்களை ஏற்றிச் செல்வதற்காக ஜெயந்திபுரம் நோக்கி ஒரு பஸ் பயணித்துக் கொண்டிருந்தது. அக்போபுர போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் பஸ் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று காட்டு மான் ஒன்று குறுக்காக பாய்ந்தது. இதன்போது மானை மோதாமல் தவிர்க்க முயன்ற சாரதி பஸ்ஸை திருப்பிய போது அது கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அங்கிருந்த கடை ஒன்றுக்கு அருகில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் பஸ் பலத்த சேதமடைந்துள்ளது. விபத்து ஏற்பட்ட சமயத்தில் பஸ்ஸில் அதன் உரிமையாளரும் சாரதியும் மட்டும் இருந்ததாகவும் இருவருக்கும் எவ்விதமான காயங்களும் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவேப்பங்குளம் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குடும்ப பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டதோடு கணவன் கழுத்தில் வெட்டுக்காயத்துடன் மீட்கப்பட்டார். இது தொடர்பாக இன்று அதிகாலை முறைப்பாடு கிடைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட பெண் கருவேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. குடும்ப தகராறின் காரணமாக உயிரிழந்த பெண்ணின் கணவரால் இந்த கொலை செய்யப்பட்டதாக தற்போதைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மனைவியை கொலை செய்த பின்னர் கணவரும் கழுத்தை அறுத்துக் கொண்டதாகவும் அதன்பின் காயங்களுடன் வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாணத்துக்கு எதிர்வரும் 20ஆம் தேதி இரவு வரை மழை கிடைக்கும் என்பதால் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தம் ஏற்படும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மலையக மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் மிக எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டும் என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது இலங்கைக்கு தெற்கு தென்மேற்கு திசையில் நிலை கொண்டுள்ளது. இதன் நகர்வு வேகம் எதிர்பார்த்ததை விட குறைவாக உள்ளது. இதன் நகர்வு வேகம் குறைவென்பதால் அது மழை வீழ்ச்சி நாட்களை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் இலங்கையின் தென்பகுதியில் ஒரு வளிமண்டல உறுதியற்ற தன்மை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டுக்குள் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண் பயணியொருவர் கைது செய்யப்பட்டார். இவர் இன்று அதிகாலை 12:45 மணிக்கு துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து கிரீன் சேனல் வழியாக கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயன்ற போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் குறித்த பெண் கைது செய்யப்பட்டார். இதன் பொழுது அவரிடமிருந்து சுமார் 3,54,000 ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டன. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பண்டாரவளை பகுதியைச் சேர்ந்த 49 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பறவை காய்ச்சல் எனப்படும் H5N1 virus எதிர்காலத்தில் மனிதர்களிடையே பரவி உலகளாவிய சுகாதார நெருக்கடி ஏற்படுத்தக்கூடும் என இந்திய விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அசோகா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் பிலிப் செரியன் மற்றும் கௌதம் மேனன் ஆகியோர் மேற்கொண்ட புதிய ஆய்வில், ஒருவேளை இந்த வைரஸ் மனிதர்களுக்கு பரவத் தொடங்கினால் அதை எப்படி ஆரம்ப கட்டத்தில் கட்டுப்படுத்தலாம் என்பது குறித்து விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுக்காக தமிழ்நாட்டின் கோழிப்பண்ணை தொழிலுக்கு புகழ்பெற்ற நாமக்கல் மாவட்டத்தின் ஒரு கிராமம் மாதிரியாக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின்படி ஒரு கோழிப்பண்ணை தொழிலாளி அல்லது பறவைகளை கையாள்பவரிடமிருந்து தொடங்கும் தொற்று குடும்பத்தினர் மற்றும் சக பணியாளர்கள் வழியாக சமூகத்தில் பரவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மகளங்காடு பகுதியில் விவசாயி ஒருவரை தாக்கிய சம்பவத்தோடு தொடர்புடைய கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரை எச்சரித்து கடும் நிபந்தனையுடன் கூடிய பிணை வழங்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. யுத்த சூழ்நிலைகளால் புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் தங்கியிருந்து மீளவும் நாடு திரும்பிய குறித்த விவசாயி தன்னுடைய காணியில் பெரும்போக்கு பயிற்சியை மேற்கொண்டார். இந்நிலையில் விவசாயி தன்னுடைய காணியில் கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட போது கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரால் மண்வெட்டியால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் விவசாயி அனுமதிக்கப்பட்டதோடு போலீஸ் அவசர இலக்கமான 119ற்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் அன்றைய தினம் பாதிக்கப்பட்டவரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் அரசியல் தலையீடு மற்றும் மணல் மாபியாக்களின் தலையீடின் காரணமாக குறித்த முறைப்பாடு தொடர்பில் போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அசமந்த போக்கை காட்டி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இதையடுத்து பாதிக்கப்பட்டவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் போலீஸ் உயரதிகாரிகள் ஆகியோருக்கு முறைப்பாடு அளித்துள்ளார். இந்நிலையில் 70 நாட்களின் பின்னர் நேற்று முன்தினம் இரவு குறித்த சந்தேக நபரை கைது செய்து போலீஸ் தடுப்பு காவலில் வைத்திருந்து உடனடியாக அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது வழக்கு நிறைவுறும் வரை சாட்சிக்கோ அல்லது முறைப்பாட்டாளருக்கோ அச்சுறுத்தல் எதையும் விடுக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் கையொப்பமிட வேண்டும் என்று கடுமையான நிபந்தனைகளோடு கூடிய 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான இரு ஆட்பிணைகளை செல்லுமாறு கட்டளையிடப்பட்டதோடு எதிர்வரும் ஜனவரி மாதம் 29ஆம் தேதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.